நம்ம ஹாஸ்பிட்டலுக்காக வந்திருந்தோம், தங்கச்சி வீட்டுக்காருக்கு உடம்பு முடியலன்னு. எங்கே சாப்பிட்றதுன்னு யோசிச்சு பார்த்தோம். நம்ம எங்கேயும் போயிட்டு தேட வேண்டாம். இங்கே நீங்கள் இங்கே சேலையூர் பக்கமாக எப்போ வந்தாலுமே சரி, ரொம்ப விலை கூட அதிகமாக கூட கிடையாது. ஒரு சாதாரணமான எல்லாருமே வந்து அந்த பசிக்கு உங்ககிட்ட இருக்கிற காசு வந்து நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு ஓரளவுக்கு நியாயமான விலையில தரமான முறையில் சுவையானது நேரத்துக்கு கிடைக்கும். நாங்கள் வந்து உட்கார்ந்தோம், ஒரு ரெண்டு செகண்டில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவ்வளோ ஒரு சூப்பராக அந்த டைம் கீப் அப் பண்ணுறதுன்றது அவ்வளோ சூப்பராக இருக்கு. So friends, I would like to invite each and every one, please visit this hotel at least once. இந்த இடம் வந்து சேலையூர் கிரைஸ்ட் கிங் கான்வெண்ட் கிறிஸ்துதாஸ் hospital opposite, Chennai six lakh fifty nine friends. So நம்ம ஆனந்தி இட்லி கடைக்கு மறுபடியும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா நம்ம இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டலை இன்னைக்கு நம்ம பார்த்தது. பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சுரேஷ் இப்படி வந்துருமா அப்படியே. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த பாத்திரம்லாம் கூட பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு, பல பலன் இருக்கு, அவ்வளோ அழகா வச்சிருக்காங்க. இப்போ நீங்க இந்த பக்கெட் எல்லாமே பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. இவ்வளோ இவ்வளோ பெரிய பக்கெட் வந்து நம்ம பார்த்ததே கிடையாது. எல்லா அப்படியே போட்டோ எடுமா. ஆ இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா எல்லா
பரவாயில்ல, சும்மா வீடியோ எடுக்கலாம்.
ஆ வீடியோ வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. எல்லா ஹோட்டல்ஸ்லையும் வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய பக்கெட் இருக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ அழகாக குட்டியாக சூப்பராக இருக்குது. நிறைய சட்னி, ஒயிட் சட்னி, கார சட்னி, ஆ சொல்கிறேன், ஆ சாம்பார், ஆ சாம்பார் கொதி கொதிக்க இருக்கு.
சாம்பார் சாம்பார் சூடாக இருக்கு.
அதே மாதிரி குருமா, இங்கே வந்து மிளகா பொடி, இட்லி மிளகா பொடி.
இட்லி மிளகா.
ஸோ இது எல்லாமே வந்து பாத்திரத்தை பார்த்து பாருங்க, அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கு. ஸோ இவ்வளோ சுவையான ஒரு சூப்பரான ஒரு இட்லி கடை, தோசை, அப்புறம் பரோட்டா, இது எல்லாமே உங்களுக்கு என்ன டிஃபன் ஐட்டம்ஸ் வேணுமோ கிடைக்கும். கல்யாணமாக இருக்கட்டும், ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், எந்த ஒரு சின்ன விசேஷம் பெரிய விசேஷமாக இருந்தாலும் நிச்சயமாக நம்மளுடைய ஆனந்தி இட்லி கடையை நீங்கள் பார்க்கலாம். மினி சாம்பார் இட்லி, மினி பொடி இட்லி, நெய் பொங்கல், வெஜ் கறி தோசை, கோதுமை பரோட்டா, ஆப்பம், தேங்காய் பால், இடியாப்பம். இது இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரி உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு இது மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ் வேணுமோ கேட்குறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு செய்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்றதுக்கு அனைவரையும் வருக வருக என உள்ளார்ந்த அன்போடு மனமாற அழைக்கிறோம். வந்து நம்மளுடைய ஆனந்தி இட்லி கடையில் சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் மன நிறைவோடு செல்வீங்க. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வருவீங்க. நம்ம யூடியூப் பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, யூடியூப் பார்த்தேன்க்கா லதாக்கா, நம்ம ஆனந்தி இட்லி கடைக்கு நாங்கள் வந்தோம், எங்கள் வீட்டில் ஒரு ஆர்டர்ஸ் நாங்கள் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கலைஞர்களுக்கு இந்த மாதிரி உழைக்கிறவங்களுக்கு நம்ம யூடியூப் மூலமாக ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது அதை விட ஒரு சந்தோஷம் உலகத்தில் ஈடு இணையே கிடையாது. ஸோ அந்த ஒரு சந்தோஷம் தான் எங்களுக்கு. நிச்சயமாக வாங்க, நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு படி மென்மேல உயர்றதுக்கு நீங்கள் எல்லாருமே எனக்கு ஆதரவு கொடுங்க. அன்பு உறவுகளே, நன்றி. எல்லாரும் சாப்பிடுங்க. இன்னைக்கு நான் என்னோட டிஃபன் வந்து இங்கே தான், ஆனந்தி இட்லி கடையில் தான். செம சூப்பரான ஒரு டிஃபனு. அவங்க பரிமாறதா இருக்கட்டும், அவங்க வரவேற்கிறதா இருக்கட்டும், சுட சுட தோசை, சுட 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 தோசை, சுட சுட இட்லி எல்லாமே வந்து சூடாக இருக்கு. இந்த இலையை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவ்வளோ அழகாக ஷேப்பாக கட் பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்கு. ஸோ எல்லாருமே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.